ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிவகாசியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டோமொபைல் டீலர்ஷிப் சொல்லியிருக்காங்க. எங்கன்னா சிவகாசியில். மேனேஜர் கேட்டிருக்காங்க. பத்து வருஷம் அனுபவம், இருபத்தைந்தாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. டீம் லீடர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்க்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், பதினேழாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. டீம் லீடர் தான் பிபிஓக்கு கேட்டிருக்காங்க. கால் சென்டர் கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க. பத்து வருட அனுபவம், பதினெட்டாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல் தௌசண்ட் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. கால் சென்டருக்கு ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். டென் தௌசண்ட் சேலரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. பிளம்பர் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் பதினைந்தாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. இன்சென்டிவ் இருக்குது, அலவன்ஸ் இருக்குது. ஃபார் the right candidate, நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்குது சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பலாம். பதினைந்தாம் தேதிக்குள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட மெயில் ஐடி, வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. B S T V S S V K at Gmail dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. WhatsApp number nine eight four two one nine five one seven five. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, seven four one double eight three seven zero double seven அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூம் மெயில் பண்ணுறதா. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.